இன்றைய தினம் நம்முடைய கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு செய்தி ஊடகங்களில் முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது. கோபியில மட்டும் இல்ல, அது தமிழ்நாடு முழுக்க, ஏன் அது உலகம் முழுக்க இருக்கிற எல்லா ஊடகங்கள்லையும் கூட அந்த செய்தி வந்து எல்லாரும் பார்த்திருப்பாங்க. அது முக்கியமா என்னன்னா, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் அவருடைய பேட்டி தான். அந்த இயக்கத்திற்கு எதிராக அவர் ஏதோ வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தையே கிளப்ப போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. நண்பர்களே, அது இன்னைக்கு நேத்து மட்டும் இல்ல, ஏற்கனவே இவர் பலமுறை இந்த மாதிரியான டிராமாவெல்லாம் பண்ணியிருக்காருன்றது லோக்கல்ல இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற நமக்கு நல்லா தெரியும். அவருடைய அரசியல் என்னங்கிறத புரிஞ்சவங்க நாம. நண்பர்களே, செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு இந்த 2 நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட கட்சியினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பயணத்தை போயிட்டு இருக்காரு. அப்போ பக்கத்துல வரக்கூடிய மாவட்டங்கள்ல வரும்போது கூட இவரை அழைக்கலங்கிறது தான் செய்தி. அது மட்டும் செய்தி இல்ல, ஈரோடு மாவட்டத்துக்குள்ள வரும்போது கூட செங்கோட்டையனை அழைக்காமல் தான் அவர் வந்து இந்த பயணத்தை மேற்கொள்ள போவதா அவங்க கட்சிக்காரங்களே வந்து கோபிக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டுமல்ல, இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட செங்கோட்டையன் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க போறதில்ல, எடப்பாடி கொடுக்க மாட்டாரு அப்படிங்கறது தான் செய்தியா இருந்தது. இந்த செய்திகளை மறைப்பதற்காக அல்லது இந்த செய்திகளை இல்லாமல் செய்வதற்காக செங்கோட்டை ஆடுகிற நாடகம் தான் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது. இந்த நாடகத்தை அழகா தயாரிச்சு கொடுத்தது யார் அப்படின்னா, இந்த பாம வெடிக்கணும் அப்படின்றதுக்காக தயாரிச்சு கொடுத்தது யாருன்னா நம்முடைய ஆடிட்டர் குருமூர்த்தி, பிஜேபி RSS கும்பல் தான் இதை தயாரிச்சு கொடுத்திருக்குது. காரணம், இன்னைக்கு பிஜேபியினுடைய முழு கைப்பாவையாக கையாளாக செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாருன்றது தான் உண்மை. ஆனா அந்த பாம் இன்னைக்கு வெடிக்கும்னாங்க, அது புஸ்வானமா போச்சு. எந்த விதமான ஒரு அதிர்வையும் அது ஏற்படுத்தவில்லை. செங்கோட்டையன் அவர்கள் பேட்டி ஒரு பக்கம் வரும்போது அதை ஆதரிச்சு யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு குருமூர்த்தி இன்னொரு ஊடகத்துல பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி ஒரு முறை வந்து இதே மாதிரி டெல்லி போனாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, அமித்ஷாவை பார்த்தாரு. அன்னைக்கு இதே குருமூர்த்தி தான் ஊடகங்கள்ல செங்கோட்டையன் மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதி யாரும் இல்லைன்னு சொல்லி பேசினார். அதே செங்கோட்டையன் அவர்கள் அந்த தொகுதியில 40 ஆண்டுகள் என்ன பண்ணாரு, எப்படியெல்லாம் இந்த மக்களை ஏமாத்தினார்ன்றது இந்த தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரியும். நண்பர்களே, செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது சொன்னாரு, இந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நான் எப்படியெல்லாம் இந்த கட்சிக்கு உழைச்சேன்னு சொன்னார். ஆனா அதே செங்கோட்டையனால் அந்த ஊர்ல இருந்த கட்சிக்காரங்க எத்தனை பேர் வளர்ந்தாங்கன்றதை செங்கோட்டையனால கை விரலை விட்டு சொல்ல முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னு கேட்டா அப்படிதான் அவர் அந்த தொகுதியில வளம் வந்துட்டு இருந்தார். 96க்கு பிறகு அம்மா அவர்கள் வந்ததுக்கு பிறகு, ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகு என்னை அப்படி வச்சிருந்தாங்க, நான் தான் அம்மாவுக்கு அப்படி இருந்தேன், எல்லா விதத்திலையும் நான் தான் வந்து தகுதியானவன், 2 முறை எனக்கு தகுதி வாய்ப்புகள் வந்தும் நான் கட்சியின் நலனுக்காக விட்டு கொடுத்தேன்னு சொன்னார். நண்பர்கள், அது அத்தனையுமே பொய்.
96இல் ஒரு சாதாரண ஒரு எளிய மனிதர்கிட்ட செங்கோட்டையன் தோத்து போறார். 96இலிருந்து 2001 வரை அந்த எளிய சட்டமன்ற உறுப்பினர் செய்த பணிகளை கூட தொகுதியில் செங்கோட்டையன் செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கும் மக்களுடைய பேச்சாக இருந்து கொண்டிருக்கிறது. குறுக்கு வழியில எப்படியோ ஜெயிச்சுட்டு போய் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு தொடர்ந்து இந்த மக்களை ஏமாற்றுகிற வேலையை தான் செங்கோட்டையன் செய்யறாரு. மக்களை மட்டுமில்ல, அதிமுகவையும் செங்கோட்டையன் ஏமாற்றி கொண்டிருந்தார்ன்றதுதான் உண்மை. 2001ல ஏன் செங்கோட்டையன் தேர்தலில் நிக்கல அப்படிங்கறத அழகா செங்கோட்டையன் மறைச்சிட்டாரு. சரி, 2006ல ஜெயிச்சாரு. மறுபடியும் 2011ல மீண்டும் அமைச்சரவையில் செங்கோட்டையனுக்கு மந்திரி பதவி கொடுக்கப்படுது. 3 மந்திரியா மாறுறார். வருவாய்த்துறையிலிருந்து அக்ரி மினிஸ்டர், அக்ரி மினிஸ்டர்ல இருந்து சாதாரண ஒரு இந்த துறைக்கு, தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்படுறாரு. பிறகு அந்த பதவியும் புடுங்கப்படுது. பிறகு அவர் தோட்டத்தை விட்டே வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி ஜெயலலிதா கட்டுப்பாடு போட்டு தோட்டத்துக்குள்ளேயே கேட்டை பூட்டிட்டு உட்கார்ந்து இருந்த அந்த காலத்தையெல்லாம் செங்கோட்டையன் அழகா மறைச்சிட்டார். மீண்டும் 2016ல ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு செங்கோட்டையன் சசிகலா காலில் விழுந்து ஓபிஎஸும் மாப்பா பாண்டியராஜனும் வெளியில போனதுனால காலியான அந்த கல்வித்துறையை செங்கோட்டையன் கிட்ட கொடுக்குறாங்க. செங்கோட்டையன் பிஜேபி கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக கல்வித்துறையை காவித்துறையாக மாற்றியவர் செங்கோட்டையன். அந்த காவித்துறையை இன்னைக்கு நாம மாத்துறதுக்காக கடும் போராட்டத்திற்கு பிறகு இன்னைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா கல்வித்துறை ஒரு தலை நிமிர்ந்த துறையாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கல்வித்துறையை அழைத்து சென்றவர் செங்கோட்டையன். கோபியில சிறப்பா நடந்துட்டு இருந்த தாய் தமிழ் பள்ளியை, 200 குழந்தைகளோட நடந்துட்டு இருந்த பள்ளியை மூடுவதற்கு காரணமாக இருந்த ஒரு கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இன்னைக்கு அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் இணைக்கணும். ஏன் எல்லாத்தையும் இணைக்கணும்னு சொல்றீங்க? இதே அமித்ஷா சொல்றாரு, அதிமுக பிஜேபி கூட்டணியில் நாங்கள் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. உடனே எடப்பாடி எதிர்ப்பு குரல் கொடுக்கிறாரு. என்ன சொல்றாரு? இல்ல, எங்க கூட்டணியில் தான் பிஜேபி இருக்கு, நாங்க தான் முதல்வராக இருக்கிறோம்னு சொல்றாரு. மறுபடியும் பிரச்சனை வருது. ஏதோ ஒரு வகையில எடப்பாடியை ஒழிப்பதற்காக இன்றைக்கு பிஜேபி கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் செங்கோட்டையன். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? அந்த 6 பேரு இவங்க எல்லாத்தையும் இணைக்கணும், பழைய ஆளுகள் எல்லாம் உள்ள கொண்டு வரணும். இது அத்தனையுமே பிஜேபி போடுகிற அந்த திட்டத்தில் செங்கோட்டையன் பகடைக்காயாக செயல்படுகிறார் என்பதுதான் உண்மை. அதிமுகவை முழுமையாக அழித்தொழித்துவிட்டு அந்த இடத்தில் பிஜேபி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக எடுக்கிற அத்தனை முயற்சிகளும் இன்றைக்கு செங்கோட்டையன் மூலம் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதி தான் செங்கோட்டையன் ஆடிய நாடகம். கடந்த 2 நாளைக்கு முன்னால பெரியார் படத்தை கொண்டாந்து தன்னுடைய அலுவலகத்துல மாட்டினது. அது எதுக்காக அப்படின்னா, நான் முழுக்க முழுக்க பிஜேபிக்கு எதிராக வந்துவிட்டேன் என்று மக்களிடத்தில் ஏமாற்றுவதற்கான நாடகம். அதை பார்த்துட்டு கூட சில பெரியாரிஸ்டுகள் எழுதினாங்க, ஆஹா, செங்கோட்டையன் வந்து மாறிட்டாரு, பிஜேபியினுடைய வளையத்திலிருந்து வெளியில வந்துட்டாரு. ஆனா இன்னைக்கு தான் தெரியுது அது முழுக்க முழுக்க நாடகம் என்பதை அவர்களும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னோட பேட்டியில சொல்றாரு, ஆசிரியர் ஐயாவை எல்லாம் தன்னுடைய பேட்டியில் நான் ஒரு திராவிடிய கருத்தியல் சித்தாந்தை கொண்டவன், திராவிட இயல் கருத்தியலை கொண்டவன் என்று காட்டுவதற்காக ஆசிரியரை கூட அந்த இடத்துல குறிப்பிட்டு பேசுறாரு. எப்படியெல்லாம் நாடகம் ஆடி இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். மக்களை மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சியை அழிப்பதற்கு மிக முக்கியமாக செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை என்பதை இன்றைக்கு உலகம் அறியும். விரைவில் அவருடைய அந்த கபட நாடகத்தை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். இதுதான் இன்னைக்கு கோபியில் நடந்துட்டு இருக்கு. அவருடைய இன்றைக்கு நடத்திய இந்த நாடகமும் வெத்துவேட்டு என்பதை மக்கள் அறிவார்கள். நன்றி, வணக்கம்.